இப்போ நியூ இயர்க்காக ஓப்பன் பண்ணேன் அந்த channel.
New year new year new year.
லைவை முடிச்சுட்டு அப்ளை பண்ணி விடுறேன். அப்படியா சரி அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப நாள் ஆச்சே, இதில் ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுன்ட்டு அதை ஓப்பன் பண்ணேன். அப்புறம் இது பிக்கப் ஆயிடுச்சு. செவ்வாழை பழத்தில் பணியாரம், செவ்வாழை பழத்தில் தோசை. ஃபஸ்ட்டு பணியார வீடியோ ஏற்றி விட்றேன், நாளைக்கு தோசை வீடியோ ஏற்றி விட்றேன். இல்லைன்னா எனக்கு முடிஞ்சால் நைட்டே ஏற்றிடுவேன்.
Dosa video எடுத்துட்டியா?
எடிட் பண்ணணும்ல. சரி போடுங்க, ஏன்னா நீங்கள் சமைக்கிறேன்னு சொல்கிறீங்கல்ல, அதுக்காக அவங்க தெரிஞ்சுக்குவீங்க. சூப்பராக இருக்கும். எங்கள் பேரக்குட்டியெல்லாம் என்ன இன்னும் இருக்காவா அப்படின்னு கேட்குதுங்க. என்ன செய்ய, செவ்வாழை பழம் ரெண்டு பழம் தான் போட்டேன், மூணு போட்டிருந்தா நிறையா மாவு போட்டிருக்கலாம். பூ கட்டிக்கிட்டு இருக்கேன் தம்பி. நம்ம ரோஸ் கலந்து மல்லிகைப்பூவில் ரோஸ் கலந்து கட்டிக்கிட்டு இருக்கேன். அம்மா போடுங்க, நான் செக் செஞ்சு பார்க்குறேன். சூப்பர் தம்பி, செஞ்சு பாருங்க, போடுறேன். நல்லா இருக்கு பூ. நேற்று வாங்கிட்டு வந்தது ஃப்ரிட்ஜில் போட்டேன், கொஞ்சம் சாமிக்கு கட்டினேன்.
சிம்மு போட்டானே என்கிட்ட சொல்லு, நான் யூடியூப் பார்க்கணும்.
ஆ இங்கே வச்சிரு. ஆ
பால்
நல்லா இருக்கு பூ அப்படிங்கிறாங்க தம்பி. நம்ம வேலை டைலரிங் வேலை தம்பி. வாங்க எனது அருமை மனசு பெருசு தம்பி, ஃபர்ஸ்ட் லைக்குன்னு சொல்கிறாங்க. மிக்க மகிழ்ச்சி தியாகராஜன் தம்பி. அம்மா நான் குழம்பு அடுப்புல வச்சிருக்கேன். அப்படியா, புளிக்குழம்பு சூப்பராக இருக்கும். நம்ம தியாக தம்பி, நம்ம முரளிகிருஷ்ணா தம்பியை கூப்பிட்டுக்கோங்க.
முரளிகிருஷ்ணா அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம முரளிகிருஷ்ணன் தம்பி, நம்ம தியாகராஜன் தம்பி. நம்ம லைவுக்கு நாலு நாளாக வராங்க. மலேசியாவில் இருக்காங்களாம் அந்த தம்பி. சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி, திருநெல்வேலி ஆமாம் திருநெல்வேலி சொன்னாங்க. இதயம் வணக்கம் அப்படிங்கிறாங்க. தம்பி தான் அவங்க, பரமக்குடி. நம்ம தியாகு தம்பி வந்து தம்பி தான். இதயம் நலமா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம முரளிகிருஷ்ணன் தம்பி. முரளி அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம தியாகு தம்பி. தியாகராஜன், லதாக்கா ஃபோன் பண்ணாங்களா? கடற் கடற்கரையில இருந்து லைவ் போடுறாங்க, பார்த்தேன்.